ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரே ஒரு சிட்டிகை இந்த பவுடர் நீங்கள் சாப்பிட்டா போதும், நீங்கள் காதலிச்ச நபர் உடனே உங்களை வந்து சேருவாங்க. இது நம்மளோட சித்தர்கள் பயன்படுத்தின அந்த காலத்து ரகசிய முறை சார்ந்த ஒன்றாவே இருக்குமே. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருக்குது, ஏதாவது அலர்ஜிஸ் இருக்குன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்க்கவே வேண்டாம், தயவு செஞ்சு இதோட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க, நான் நல்ல ஹெல்த்தியான ஒரு பர்சன் தான், நான் விரும்பக்கூடிய நபருக்காக நான் என்ன வேணாலும் பண்ண தயாராக இருக்கேன் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கிறவங்க மட்டும் தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு மட்டும்தான் பயன்படும். அடுத்தது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயமும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த விஷயம் நீங்கள் இந்த மெத்தடை யார் யாருக்கெல்லாம் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மனசால நீங்களே வந்து இனி அவங்க எனக்கு கிடைக்க மாட்டாங்க அப்படிங்கிற எண்ணத்தோடு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இதை நீங்கள் பயன்படுத்தாதீங்க, உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் இல்லை, என் லவ் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, என் லவ் ட்ரூ, நான் அவங்கள உண்மையாக தான் நேசிக்கிறேன், என்னோட காதல் அந்த அளவுக்கு உண்மையானது தான், கண்டிப்பாக அவங்க என்னை தேடி வருவாங்க அப்படின்னு நான் முழுசாக நம்புகிறேன். எனக்கு அவங்க சீக்கிரமாக வர்றதுக்காக தான் எனக்கு மெத்தட்ஸ் தேவை. நிச்சயமாக என் காதல் மேலேயோ நான் அவங்க மேலேயும் நம்பிக்கை வச்சுருக்கேன், அவங்க எனக்கு துரோகம்லாம் பண்ண கிடையாது, சந்தர்ப்ப சூழ்நிலையால் மட்டும்தான் என்கிட்ட அவங்க பேசாமல் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை உங்களுக்கு இருந்தால் இந்த மெத்தட் பயன்படுத்துங்க, 100% வெற்றி கிடைக்கும். இந்த மெத்தட் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா 48 மணி நேரத்துலேருந்து மேக்ஸிமம் ஒரு 3 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். இது 100% நடக்கும். அதாவது 3 நாளில் அவங்களே உங்ககிட்ட ஒன்று வந்து பேசுவாங்க. அட்லீஸ்ட் அவங்களே உங்களை பார்க்கவா செய்வீங்க. அட்லீஸ்ட் இல்லாட்டி அவங்க சம்மந்தமான ஏதாவது ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வித்தின் 3 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒன்றாக உங்களுக்கு இருக்குமே. இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூலிகை பயன்படுத்துவீங்க. மாந்திரிகத்தில் இந்த மூலிகை வந்து ரொம்ப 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 சக்தி வாய்ந்த மூலிகையாக சொல்லுவோம். மாந்திரிகம் பற்றி எத்தனை பேருக்கு தெரியும் தெரியலன்னு எனக்கு தெரியல. ஆனால் இன்னைக்கு இதை டெஸ்ட் பண்ணுறது எப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மூலிகையோட சக்ஸஸ் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு புரிய வைக்கிறேன். இந்த மூலிகை வந்து பார்த்தீங்கன்னா இதோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா காமவர்த்தினி அப்படின்னு சொல்லுவாங்க. பேரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல? கண்டிப்பாங்க. வசியம் பண்ணுறதை பற்றியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? வசியத்துக்கு மேக்சிமம் இந்த மூலிகை தான் பயன்படுத்துவாங்களே. இந்த மூலிகை வச்சு, அதாவது வசியம் ஒரு ப்ராப்பரான வசியத்தில் இந்த மூலிகை ஒரு முக்கியமான இடம் பெறும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்குமே. இந்த மூலிகைக்கு ஏன் காமவர்த்தினி பேருனா, ஒரு மனிதரோட உடம்புல இருக்கக்கூடிய காந்த சக்தியை அதிகரித்து அவங்களுடைய காம எண்ணங்களையும் மற்றும் அவங்களோட உடம்புலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், அட்ராக்ஷன் பவரை எடுத்து கொடுக்கறதுனால தான் இதுக்கு இந்த பேர். மற்றும் நம்ம உடம்புல காந்த சக்தியை அதிகரித்து கொடுக்கும். காந்த சக்தி அதிகமாக இருந்தால் என்ன யூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட எனர்ஜியை, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜியை வேற ஒருத்தவங்களுக்கு நம்ம இதன் மூலமாக செலுத்த முடியும். இப்போ என் உடம்புல ஒரு எனர்ஜி இருக்குன்னா என்னோட எனர்ஜியை நான் வேற ஒருத்தவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமே. இப்போ நான் ஒருத்தவங்களை விரும்பிட்டு இருக்கேன், அட் ஃபஸ்ட் அவங்க என்கிட்ட பேசலைனாலுமே என் மனசில் இருக்கிறத ஒரு எனர்ஜியாக நான் ஸ்டோர் பண்ணி அந்த எனர்ஜி அவங்களுக்கு அனுப்புனேன்னா அந்த எனர்ஜி அவங்களுக்கு போய் சேர ஆரம்பிக்கும். வேற மாதிரி உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்போ நீங்கள் எல்லாருமே ரேக்கிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ரேக்கி வந்து ஒரு மெடிசனாக பார்த்துருப்பீங்க. யாருக்கா தலைவலிக்குதா, ரேக்கி கொடுத்தாங்க உங்களுக்கு தலைவலி க்யூர் ஆயிருச்சு. உடம்பு வலி இருந்துச்சுங்க, ரேக்கி பண்ணால் க்யூர் ஆயிடுச்சு. ஃபீவர் இருந்துச்சு, ரேக்கி பண்ணால் க்யூர் ஆயிடுச்சு அப்படின்வாங்க. இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து உங்களுக்கு ரேக்கி பண்ணுறேன், இப்போ உங்களுக்கு வந்து ஃபீவராக இருக்குது, நான் உங்களுக்கு ரேக்கி மூலியமாக உங்களுக்கு க்யூர் பண்ணுறேன்னா இங்கே என்ன நடக்கும்னா, என் உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜி இருக்கு இல்லைங்களா, அந்த எனர்ஜியை உங்களுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். உங்கள் உடம்புல எங்கே வீக்காக இருக்கோ அந்த இடத்துல என்னோட எனர்ஜி கொடுத்து இந்த வீக்கை நான் சரி பண்ணும்போது நீங்கள் ஹெல்த்தியாக மாறுவீங்க. ஆனால் என்னென்னா அந்த இடத்துல நான் வீக்காக ஆரம்பிப்பேனே, இதுதான் உண்மை. இதை வந்து இந்த எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதா மேக்னெட் பவர்னு சொல்லுவாங்க. இந்த மேக்னெட்டிக் பவரையே எக்ஸ்ட்ரீமாக அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த மூலிகை. இந்த மூலிகை எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பேரில் சொல்லணும்னா இந்த மூலிகையோட பெயர் தான் தொட்டால் சுருங்கி. என்னடா எடுத்தோன்னே காமவர்த்தின்னு சொல்லிட்டு இப்போ தொட்டால் சுருங்கி அப்படிங்கிறீங்க கேட்குறீங்களா? இதோட பெயர் வந்து நமக்கு தெரிஞ்ச பெயர் தொட்டால் சுருங்கி. பட் மாந்திரிகம் பண்ணுறவங்க எல்லாருமே காமவர்த்தினி தான் சொல்லுவாங்களே. ஏன்னா இதோட பலன் அதுக்காக மட்டும்தான். அதுக்கு தான் அதிகமாக பயன்படுத்துறது. சில விஷயங்களுக்கும் மற்றதுக்கு இதை பயன்படுத்தலாம். இந்த மூலிகை வந்து உங்கள் வீட்டு பக்கத்துலேயே கிடச்சிச்சு அப்படின்னா ரெண்டு வகை இருக்குது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை சாப்பிட்ற மாதிரி எடுத்துக்க முடியாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க தொட்டுட்டு வாங்க. ஆனால் தொட்டுட்டு வந்தீங்கன்னா குறைஞ்சது 48 நாள் தொட்டால் மட்டும்தான் அந்த பவர் உங்கள் உடம்புல ஏறும். அது எப்படி தொட்டுட்டு வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெய்லி காலையில் நீங்கள் தூங்கி எந்திரிக்கிற நேரம் பிரம்ம முகூர்த்தமாக இருக்கணும். குளிச்சு முடிச்சுட்டு அந்த முள்ளை வந்து ரெண்டு கையில், அந்த செடியை ரெண்டு கையில் ப்ரெஸ் பண்ணி பிடிக்கணும். பிடிக்கும்போது கண்டிப்பாக உங்கள் கையில் வந்து முள் குத்தும். லைட்டாக குத்துற மாதிரி பார்த்துக்கோங்க, ரொம்ப குத்தி கையை புண்ணாக்காதீங்க. அதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து அப்படியே வேண்டுங்க. உங்ககிட்ட எங்கிட்ட வந்து பேசுங்க, எனக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள் அப்படின்னு வேண்ட ஆரம்பிங்க. இதை வந்து நீங்கள் ஒரு 48 நாள் பண்ணால் தான் அந்த பவர் உங்கள் உடம்புல ஏறுமே. மாந்திரிகத்தில் இதுதான் அடிப்படையாக நமக்கு வேணுங்கிறத அடையக்கூடிய ஒரு வழிமுறையே இதுதாங்க. ஸோ இது மாந்திரிகம் தெரிஞ்ச எல்லாருக்குமே இப்போ தெரிஞ்சிருக்கும். நான் சொன்ன முறை தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். இதுதான் அடிப்படையான ஒரு முறையை, ஒரு பேசிக்கில் வந்து 4-5 மெத்தட் சொல்லுவோம், அதில் இதுவும் ஒன்று. மாந்திரிகம் பழகும்போது எல்லாத்துக்குமே அதான் தெரிஞ்சிருக்குமே, இதை பண்ணுங்க, இப்படி பண்ணாதான் பவர் ஏறும் அப்படின்னுவாங்க. ரெண்டாவது முறை என்னன்னா, இந்த மூலிகை வந்து நல்லா நீங்கள் வந்து அப்படியே பொறிச்சு சாப நிவர்த்தி பண்ணணும். சாப நிவர்த்தி பண்ணுங்கிற அவசியம் கூட கிடையாதுங்க, நீங்கள் அப்படியே கூட கொண்டு வரலாம். ஏன்னா இதுக்கெல்லாம் சாபம் கிடையாது. அதை அப்படியே வேரோட கொண்டு வந்து நல்லா நிழல்ல காய்வீங்க. வெயில் படக்கூடாது, வெயில் பட்டால் அதோட பவர் போயிடும். நல்லா நிழல்ல நல்லா காய வச்சு அதை நல்லா பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. 3 நாள் நீங்கள் சாப்பிட்டா போதும். இதை எப்படி சாப்பிடணும், என்ன மெத்தட் பண்ணணும்னு சொல்கிறேன். முதல்ல மூலிகை சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்கள் உடம்புல நார்மலாக எவ்வளோ பவர் இருக்குது, அந்த பவரை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்துக்கலாம். ஒருவேளை பவர் கம்மியானா நீங்கள் மூலிகை எடுத்து பண்ணிக்கலாம். பவர் நிறையா இருந்தால் மூலிகை தேவையில்லை. முதல்ல பவர் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படியே நான் சொல்கிறப்ப ட்ரை பண்ணி பாருங்கள், இல்லை முடிச்சப்பறம் கூட பாருங்கள். உங்கள் ரெண்டு கையுமே நல்லா சூடு பறக்க தேய்ங்க. நல்லா உங்கள் ரெண்டு கையுமே நல்லா சரசரசன்னு தேய்ச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் கையில் வந்து நல்லா சூடு பறக்க ஆரம்பிக்கும். உங்கள் கையை கும்பிடுற மாதிரி உங்கள் நெஞ்சுக்கிட்ட வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு மெதுவாக உங்கள் ரெண்டு கையுமே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஓப்பன் பண்ணுங்க. லைட்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு 2 செகண்ட் உங்கள் ரெண்டு கையையும் அப்படியே கவனிக்க ஆரம்பிங்க. உங்கள் ரெண்டு கை நீங்கள் சரசரன்னு தேய்ச்சனால அந்த கையில் இருக்கக்கூடிய சூடு ஏறுறதும் லைட்டாக உங்கள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரண்ட் பாஸ் ஆகிற ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்கும். அப்போ என்ன பண்ணால் இன்னும் கொஞ்சம் கையை லென்த்தாக ஓப்பன் பண்ணிக்கிட்டு ரெண்டு கையை அப்படியே திருப்பியும் ப்ரெஸ் பண்ண ஆரம்பிங்க. லைட்டாக உங்களோட வலது கை இடது கை திருப்பி அப்படியே க்ளோஸ் அப்பில் கொண்டு வாங்க. உங்கள் ரெண்டு கைக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஏதோ ஒரு பொருள் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். திருப்பி இன்னும் கொஞ்சம் கையை பெருசாக ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பி மெதுவாக ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். உள்ளுக்குள்ளார லைட்டாக ஒரு இன்விசிபிளாக ஏதோ ஒரு பவர், ஒரு பால் மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இதுதான் சீ பவர் தாய்ச்சி பால் அப்படின்னு சொல்லுவாங்க. பேர் மறக்காதீங்க. உங்களுக்கு இது டவுட்டாக இருந்தால் கூட நீங்கள் கூகுள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். திருப்பி வந்து கையை கொஞ்சம் ஒய்டாக ஓப்பன் பண்ணி லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளுக்குள்ளார வந்து ஒரு பால் இருக்கிற ஃபீல் இருக்கும். இதை நல்லா கையை ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண பெருசாகணும். ஒரு சின்ன லெவல் தாங்க எனக்கு பவர் வருதுங்க, எனக்கு பெருசாக ஓப்பன் பண்ணால் அந்த பால் இருக்கிற ஃபீலே எனக்கு வரலைங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பவுடர் எடுத்தே தீரணும். இல்லாட்டி அந்த மூலிகை கையில் ப்ரெஸ் பண்ணியே தீரணும். இல்லைங்க எனக்கு நல்லா ஒய்டாக ஓப்பன் பண்ணாலுமே எனக்கு இந்த பவர் இருக்குன்னா நீங்கள் நேராக மெத்தட்ஸே பண்ணிடலாம். இல்லைங்க எனக்கு கொஞ்சம் மூலிகை தேவைப்படுதுங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பவுடர் இருக்கு இல்லைங்களா, காலையில் ஒரு சிட்டிகை, நைட் ஒரு சிட்டிகை ஒரு சிட்டிகை எடுத்து வாயில் போட்டு தண்ணி குடி, நைட் ஒரு சிட்டிகை எடுத்து வாயில் போட்டு தண்ணி குடி, 3 நாள் பண்ணுங்கள். இந்த 3 நாளுமே பெருசாக மொபைலோ உங்கள் உடம்புலேருந்து பவர் டிஸ்சார்ஜ் ஆகிற மாதிரியோ ஒரு நெகட்டிவான ஒரு இடத்துக்கோ இல்லை நெகட்டிவான பீப்புள்ஸ் கிட்டேயோ, மெயினாக இந்த டெத்து வீட்டுக்கு, இந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த லைக் கேர்ள்ஸோட இந்த மந்த்லி டைம்ஸ், இந்த மாதிரி டைமில் அவங்க பக்கத்தில் போகாதீங்க, தொடாதீங்க. அதே போல் இதை பண்ணக்கூடிய காலகட்டம் யாரையும் தொட்டு பேசாதீங்க, உங்களையும் யாரையும் தொட அலோவ் பண்ணாதீங்க. ஏன்னா உங்கள் பவர் அவங்களுக்கு போகும். ஒருத்தவங்க ரொம்ப வீக்காக இருந்தாங்கன்னா அவங்கள நீங்கள் தொடும்போது அவங்க ஹெல்த்தியாக மாறுவாங்க, நீங்கள் வீக்காக மாறுவீங்க. அந்த காரணம் தான், வேறு ஒன்றுமே இல்லை. அதனால் உங்கள் தொடம் கூட யாரும் அலோவ் பண்ணாதீங்க, யாரையும் நீங்களும் தொடாதீங்க, உங்களையும் யாரும் தொட அலோவ் பண்ணாதீங்க. ஒரு 3 நாள் இந்த பவுடரை சாப்பிட்டுட்டு பிறகு திருப்பியும் கையை நல்லா சூடு பறக்க தேய்ச்சிட்டு நெஞ்சுக்கிட்ட வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ அந்த பவர் உங்களுக்கு அதிகரிச்சிருக்கிறத உங்களுக்கு நல்லா தெரியும். நல்லா கையை வைடாக ஓப்பன் பண்ண அளவுக்கு உங்களுக்கு அந்த பெரிய பால், நம்ம இந்த ஜிம்மு பால் பார்த்துருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பெரிய பால் கைக்குள்ள இருக்க மாதிரி ஒரு ஃபீல். அதன் பிறகு நீங்கள் யாரை லவ் பண்ணுறீங்களோ அவங்கள அப்படியே கண்ணை மூடி நினைக்காரு. முதல்ல அவங்க மனக்கண்ணில் அவங்கள கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு எனக்கு கால் பண்ணு, எனக்கு மெசேஜ் பண்ணு, நம்ம சந்தோஷமான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், நம்ம வாழ்க்கை சந்தோஷமானது, நம்ம ஒன்று சேர்ந்தாச்சு அப்படின்னு அவங்கள பற்றி பாசிட்டிவாக பேசுங்க, உங்களை பற்றி பாசிட்டிவாக சொல்லுங்கள், நீங்கள் சந்தோஷமான வாழ்க்கையில தான் இருக்கிறீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு அந்த பாலை அவங்க கண்ணை மூடுமா அவங்க உருவம் உங்க கண்ணு தெரியும் இல்லையா, அவங்கக்கிட்ட அந்த பாலை புஷ் பண்ணுற மாதிரி புஷ் பண்ணி புஷ் பண்ணி விட்ட பிறகு ஒரு 2 செகண்ட் கையை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த வெளியே பார்த்த மாதிரி அப்படியே கை வைங்க, கண்ணை மூடிட்டே தான் இருக்கணும், இதை மறந்துடாதீங்க. புஷ் பண்ண பிறகு இப்போ நீங்கள் கையை ஓப்பன் பண்ணும்போது கையில் எந்த பவரும் இல்லாத ஃபீல் உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் ஃப்ரீயான மாதிரி இருக்கும். இதை நீங்கள் நின்றுட்டு தான் பண்ணணும். காலில் ஒரு ஸ்லிப்பர் போட்டுக்கோங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு தரையில் ஒரு மேட்டை போட்டு பண்ணுங்கள், வெறும் தரையில் நிற்க வேண்டாம். ரெண்டாவது விஷயம், இதை நீங்கள் பண்ணும்போது உங்கள் உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காற்றுல ஆட ஆரம்பிக்கும், உங்களை கீழே தள்ளி விடுற மாதிரிலாம் இருக்கும். ஸோ பயப்பட வேண்டாம், விழுந்துடாதீங்க, அதையும் சொல்லிட்டேன். ஆனால் விழுகிற மாதிரிலாம் போவீங்க. இதை தள்ளி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நின்றுட்டு அப்புறமேட்டு கண்ணை திறந்து உங்கள் மற்ற வேலையை பாருங்கள். இதை நீங்கள் வந்து தொடர்ந்து 3 நாள் காலையிலேயே நைட்டோ ஏதோ ஒரு நேரம் பண்ணிக்கோங்க. ஆனால் இன்னைக்கு காலைல பண்ணிங்கன்னா 3 நாளும் காலைல பண்ணுங்கள், நைட் பண்ணிங்கன்னா 3 நாள் நைட். இந்த 3 நாளுக்குள்ளாரே அவங்க உங்களுக்கு வருவாங்க. இதை நீங்கள் இந்த பால் பண்ணு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு.
அப்போ உங்களோட எனர்ஜி நீங்கள் அவங்களுக்கு த்ரூ வேர்ட்ஸ் பாஸ் பண்ணுறீங்க. போய் சந்தோஷமாக படுத்து தூங்குங்க. 3 நாளில் அவங்க சம்மந்தமாக ஏதாவது ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டாக அட்லீஸ்ட் அதை இப்போ அவங்க வந்து இந்தியாவிலே கிடையாது, வெளிநாட்டில் இருக்கிறாங்க, அவங்க ஃபோன் நம்பர் எந்த விதத்துலையும் உங்களை கான்டாக்ட் பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சாலுமே அட்லீஸ்ட் அவங்க கிட்ட இருந்து ஒரு மெசேஜாவது உங்களுக்கு வந்து சேரும். அவங்க சம்பந்தமான ஒரு விஷயம் உங்களுக்கு வந்தே சேரும். வெறும் 3 நாள், 3 நாள் முழு நம்பிக்கையோட முழு மனசோட வேற எந்த நெகட்டிவ்க்குமே இடம் கொடுக்காமல் இதுதாண்டா என் வாழ்க்கைன்னு ட்ரை பண்ணுங்க. ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னா நீங்கள் வந்து ஒரு 48 நாள் அந்த செடி தொட்டுட்டு வாங்க. செடி வந்து தொட்டுட்டு வரவங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, செடி வந்து நெட்டு வச்சு வளர்த்தணும். அந்த செடி உயிர் இல்லாமல் எடுக்கக்கூடாது, சரிங்களா? செடியை வந்து பார்த்தீங்கன்னா வேரோட நல்லா கழுவி நிழல்ல காய வச்சு பவுடர் அரைச்சி பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தினா மட்டும்தான் யூஸ் ஆகும். நம்ம மிக்சிலே அரைக்கலாம், எந்த தப்பும் இது கிடையாது. இது எக்ஸ்ட்ரீமாக ஒர்க் அவுட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். சக்ஸஸ் ஆன பிறகு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். All the best.